கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை சங்கீதம் 18:32 வசனம் இப்படியாக சொல்லுகிறது: என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. என்னை பலத்தால் இடைக்கட்டி. ஆம் தெய்வ பிள்ளைகளே, இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், என்னை கர்த்தர், என்னை தேவன் பலத்தினால் இடை கட்டுகிறவராய் இருக்கிறார், என் வழியை செவ்வைப்படுத்துகிறவராய் இருக்கிறார் என்று தேவனை குறித்து அவர் பாடுகிறதை பார்க்கிறோம். இந்த சங்கீதத்திலே முதல் வார்த்தையாக தாவீது சொல்லுகிறார், என் பலனாகிய கர்த்தாவே உம்மிலே நான் அன்பு கூறுகிறேன் என்று. ஆம் தேவ பிள்ளைகளே, நம்மை பலப்படுத்துகிறவர் கர்த்தராய் இருக்கிறார். தாவீதின் சூழ்நிலையை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால், சிக்லாக்கிலே அவன் திரும்பி வரும்பொழுது அவனும் அவனோடு இருந்தவர்களும் சிக்லாக்கிலே திரும்பி வந்து பார்க்கிறார்கள். அங்கே சிக்லாக் முழுவதும் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து அவனுடைய உடைமைகளை காணோம், அங்கிருந்து அவனுடைய மனைவி பிள்ளைகளை காணோம், ஒருவரையும் காணோம். முழுமையாக அமலேக்கியர் கொள்ளை கொண்டு போனதை அவர்கள் பார்த்து தங்களில் பலன் இல்லாமல் போகும் மட்டும் அழுதார்கள் என்று பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆத்துமாவும் சோர்ந்து போய் காணப்படுகிறது. ஆத்துமாவிலும் பலன் இல்லை, அதை தாங்கிக் கொள்ளும் பலன் ஆத்துமாவிலே இல்லை. சரீரம் முழுவதும் பலவீனப்பட்டு பலன் அற்று போக மட்டும் அவர்கள் அழுதார்கள் என்று பார்க்கிறோம். இங்கே தாவீது அழுகிறான். அவனோடு இருந்தவர்கள் அவன் மீது மூர்க்கம் கொண்டு அவனை கொலை செய்யும்படி வகை தேடுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆத்துமா பலவீனம், உடல் பலவீனப்பட்டு காணப்படும் அந்த சூழ்நிலையிலும் தாவீது தேவனிடத்திலே கேட்கிறான். தான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்திக் கொள்கிறதை பார்க்கிறோம். தன் இருதயத்தை திடப்படுத்தி கொண்டான். கர்த்தர் அவனை பலத்தினாலே இடை கட்டினார், அவன் வழியையும் செவ்வைப்படுத்தினார். பாருங்க, பின் திரும்பி போய் அந்த அமலேக்கியரை அவர்கள் திரும்பவும் போய் முறியடிக்க அந்த வழியை செவ்வைப்படுத்தி கொடுத்தார். ஹல்லேலூயா. ஆம் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நம்மை பலத்தினாலே இடை கட்டுகிற தேவன் மாத்திரமல்ல, அந்த தேவன் நம்முடைய வழியையும் செவ்வைப்படுத்துகிறார். உங்கள் வழியிலே யார் உங்களுக்கு விரோதமாக போராடி கொண்டு இருக்கிறார்கள்? எதினாலே உங்களுக்கு பலவீனம்? உங்க பாதை எப்படி காணப்படுகிறது? சங்கீதக்காரனாகிய தாவீது 18ஆம் சங்கீதத்திலே, துர்ச்சன பிரவாகம் என்னை சூழ்ந்து கொண்டது, பயம் என்னை பிடித்தது, மரண கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது. இப்படி பலவிதமான சூழ்நிலைகளிலே சங்கீதக்காரர் இருக்கிறதை பார்க்கிறோம். நீங்களும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், உங்களை பயப்படுத்துகிற சூழ்நிலையா, இல்லை உங்களை பலவீனப்படுத்துகிற சூழ்நிலையா, உங்கள் சரீரம் சோர்ந்து போய் காணப்படுகிறதா, உங்கள் ஆத்துமா சோர்ந்து போய் காணப்படுகிறதா, உங்கள் சரீரம் பலனற்று போய் வியாதியிலே இருக்கிறீர்களா? எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் உங்களை பலத்தினாலே இடை கட்டுகிற தேவன் உங்களோடு இருக்கிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று விசுவாசத்தோடு தைரியத்தோடு அந்த தேவன் என்னை பலப்படுத்துவார் என்று முன் செல்லுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.